அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் பேசுறதை பார்த்தா எல்லாம் சாப்பிட்டுட்டே இருந்த மாதிரி தெரியுது. எங்க போனாலும் இந்த பிரபுவான இருந்தாலும் நீங்கள் அப்படி பற்றி பேசுறது ரொம்ப சந்தோஷம். டைரக்டர் ஹரியை பற்றி ஒரே வரியில் சொல்லணும்னா, ப்ரொடியூசர்ஸ் டிலைட், ஒரு ஆக்டர்ஸ் டிலைட், டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் டிலைட். அந்த காரணத்துக்காக தான் டிஸ்ட்ரிபியூட்டர் சங்க தலைவரே அண்ணன் ராஜா வந்திருக்காரு. அண்ணன் சுப்பிரமணியம், தம்பி அன்பு, ஞானவேல் ராஜா, அத்தனை பேர் இங்கே வந்திருக்காங்கன்னா ஹரி மேலே உள்ள பிரியத்தில், ஹரி மேலே உள்ள ஒரு கான்ஃபிடன்ஸ் மேலே தான். ஹரி ஒரு ஒண்டர்ஃபுல் டைரக்டர். தாமிரபரணிக்கு அப்புறம் இந்த படத்தில் வந்து எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தீங்க, ரொம்ப சந்தோஷம். ஒரு அருமையான டீமை நீங்கள் பேக் பண்ணியிருக்கீங்க. Devi Prasad, wonderful, I am a fan of you தம்பி. அண்ட் அதே மாதிரி வந்து அருமையான எனக்கு ரொம்ப பிடிச்ச மாஸ்டர் செல்வா, மாஸ்டர் பாபா பாஸ்கர், என்னை வந்து ரொம்ப அழகாக வந்து இதுக்கு முன்னாடி வந்து பல படங்களில் வந்து காட்டின வெங்கடேஷ் தம்பி, ரமேஷ், நாங்கள்லாம் வந்து கன்னிராசிலேருந்து ஒரு நண்பர்கள். உமாஜி அவர்கள் ரொம்ப நண்பர், நல்ல ஆர்டிஸ்ட். உங்கள் அம்மா மேலே பிரிய ரொம்ப, I'm very big fan of your mother and of course your husband too. ஆமாம், பிக் பாஸில் உங்கள் பையனுக்கு நான் ஓட் பண்ண போகிறேன் அஃப்கோர்ஸ். அப்புறம் aishwarya rajesh, your wonderful actress, ரொம்ப பிடிக்கும் உங்களை எனக்கு. தம்பி soori, நீ மென்மேலும் வளரணும்பா, ரொம்ப நல்லா பண்ணுற. இமான், இந்த குழந்தைங்க நிகழ்ச்சி பண்ணுறீங்க இல்லையா, and enjoy it so much. Thank you, thank you so much. இது அத்தனை பேருக்கு வந்து இன்பம் கொடுக்குறீங்க நீங்கள். அதான் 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 ஓஏகே தேவர், எங்கள் ஐயா ஓஏகே தேவரோட புதல்வர் ஓஏகே சுந்தர், விவேகா அவர்கள், நீங்கள் வந்து இன்னைக்கு வந்து அதான் உங்கள் எழுத்தால் வந்து பல பேருக்கு நீங்கள் வந்து சந்தோஷம் அளிக்கிறீங்க. அண்ணன் ஒரு கோவில் என்றால் தங்கை ஒரு கீதம். நான் வந்து அப்போ வந்து நான் ப்ரொடக்ஷன் பார்த்துக்கிட்டேன். ரொம்ப சந்தோஷம் உங்கள் கூட வந்து பணிபுரிகிறதுல ரொம்ப சந்தோஷம். நீங்கள் பல படத்தில் வந்து எனக்கு மதர் ஆக்ட் பண்ணியிருக்கீங்க. I think we can do a pair also sometime. <laughs> Thank you. Delhi Ganesan இல்லை, அவர் இருந்திருந்தால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அவரை பற்றி என்னை பற்றி பேசுனது ரொம்ப சந்தோஷம். அண்ட் சமீபத்தில் அதாவது சின்ன குட்டியை பார்த்த இந்த keerthi suresh வந்து எப்படி அசத்திருக்கார். நடிகர் திலகம், எனக்கு ரொம்ப பிடிச்ச ஆர்டிஸ்ட் வந்து எங்கள் அப்பாவுக்கு அப்புறம் வந்து ஆர்டிஸ்டில், லேடி ஆர்டிஸ்டில் எனக்கு வந்து அம்மா சாவித்திரி அம்மா ரொம்ப பிடிக்கும், பப்பிம்மா ரொம்ப பிடிக்கும். அந்த வகையில் சாவித்திரி அம்மாவை ஸ்க்ரீன்லேயே நீங்கள் நடிச்சிட்டு வந்து பாப்பா ரொம்ப ரொம்ப பிரமாதமாக நீங்கள் நடிச்சீங்க. இந்த படத்தையும் நீங்கள் வந்து நல்லா நடிச்சிருக்கீங்க, நான் கேள்விப்பட்டிருக்கேன். ரொம்ப சந்தோஷம். இப்படி ஒரு அருமையான டீம் கூட வந்து நானும் பணிபுரிந்ததில் ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
நான் வந்து ஐயா நடிகர் திலகம் கூட வந்து ட்ராவல் பண்ணியிருக்கேன். சின்ன பிள்ளையிலேருந்து ட்ராவல் பண்ணியிருக்கேன். ஒவ்வொரு படமும் வித்தியாசமாக இருக்கும்னு நினைப்பார். அதுக்காக வந்து உடம்பு ஏற்றுவார், இறக்குவார், குரலை மாற்றுவார். இப்படிலாம் நான் பார்த்துருக்கேன். அதே மாதிரி நாடகத்தில் சைட்லேருந்து பார்த்துருக்கேன். அப்படி ஒரு அருமையான ஒரு பெரிய ஒரு நடிகர் அவர். நான் நடிகருங்கிற ஸ்தானத்தில் நான் சொல்கிறேன். அதே மாதிரி அண்ணன் கமல் அவர்களோட நான் ட்ராவல் பண்ணியிருக்கேன். இவங்களாம் ஒவ்வொரு படத்துலையும் வந்து ஏதாவது ஒன்று பண்ணணும், ஏதாவது ஒன்று பண்ணணும்னு நினைக்கக்கூடிய ஒரு அருமையான நடிகர்கள். அந்த வகையில் வரக்கூடியவர் என் அருமை தம்பி Vikram. ராவணா கூட பணிபுரிந்திருக்கேன். அப்புறம் வந்து கந்தசாமியில் ஆக்ட் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த படத்தில் ஆக்ட் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு, நல்ல வாய்ப்பு கிடச்சிச்சு. What an artist தம்பி, ஒரு ஒண்டர்ஃபுல் ஆர்டிஸ்ட். நீங்கள் வந்து நானும் பார்க்குறேன் ஒவ்வொரு டைமும் வந்து நீங்கள் வந்து எப்படி நீங்கள் வந்து உங்களுக்கு ஹோம்ஒர்க் பண்ணுறீங்க, எப்படி நீங்கள் மனப்பாடம் பண்ணுறீங்க, எப்படி நீங்கள் வந்து உடம்பு வந்து இழைக்கிறீங்க, ஏற்றுறீங்க. நான் இழைக்க முடியாது, நான் அப்படியே தான் இருப்பேன். பட் ஆனால் எவ்வளோ கஷ்டப்படுறீங்க ஒரு கேரக்டருக்காக. I'm seeing you so much. God bless you தம்பி, ஒரு ஒண்டர்ஃபுல் ஆக்டர். நம்ம வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு நீங்கள் ஒரு பொக்கிஷம் தான் சொல்ல முடியும். அந்த வகையில் இப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு டீமோட நான் பணிபுரிந்ததில் ரொம்ப சந்தோஷம். saamy 2 பட்டையை, saamy 1 பட்டையை கலப்புச்சு, அதே மாதிரி saamy 2 பட்டையை கலப்பணுங்கிறதுக்காக உங்களோட ஆசை வேணும். Thank you, நன்றி, வணக்கம்.